Hello viewers, welcome to Lanka Tamil. எத்தனையோ தீவுகள் பற்றி நாம் கேள்விப்பட்டிருந்தாலும் மனிதர்களே கால் வைக்க தடை செய்யப்பட்ட தீவு எனும் snake Island என்றழைக்கப்படும் ஐலாண்ட் பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்புகள் குறைவாகத்தான் உள்ளது. பாம்புகள் மட்டும்தான் இங்கு வாழுதா? ஏன் இங்கு மனிதர்கள் போக முடியாதா? எப்படி இவ்வளவு பாம்புகள் இங்கு வந்தன? இப்படி பல கேள்விகள் இந்த ஐலாண்டில் உள்ளன. வழமை போல இந்த வீடியோவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்றாகத்தான் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிஞ்சதும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். snake Island இந்த பேரை கேட்டாலே முதல் நமக்கு ஞாபகம் வாரதே பாம்புதான். பிரேசில் நாட்டில் உள்ள இந்த தீவை snake Island என்று அழைக்கப்படுகிறது. மற்றும் எந்தவித பாதுகாப்புகளும் இல்லாமல் இங்கு சென்று மீண்டும் வருவது 100% வாய்ப்புகள் தான் உள்ளது. அட்லாண்டிக் பெருங்கடலில் பிரேசிலின் சபோலோ மாகாணத்திலிருந்து சுமார் 33 கிலோமீட்டர் தொலைவில் 4.30 தௌசண்ட் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட ஆபத்தான தீவுகளில் இத்தீவும் ஒன்று. அதற்கு காரணம் இங்கு வாழும் கொடிய நச்சுக்களை கொண்ட பாம்புகள்தான். இத்தீவில் ஒவ்வொரு சதுர அடிக்கும் ஒரு பாம்பு வீதம் ஒரு ஏக்கருக்கு 4000 பாம்புகள் இருப்பதாக ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒரு மனிதன் எடுத்து வைக்கக்கூடிய 3 அடிக்கு ஒரு பாம்பு வீதம் காணப்படும் என்பதே நம்பகத்தக்க உண்மை. நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்ட இத்தீவில் எப்படி இவ்வளவு பாம்புகள் காணப்படுகின்றன என்ற ஆய்வில் கூறப்படும் காரணம் சற்று குழப்பமாக இருந்தாலும் 1000 ஆண்டுகளுக்கு முன் இத்தீவானது பிரேசில் நிலப்பரப்புடன் ஒட்டியிருந்ததாகவும் பின் ஏற்பட்ட வானிலை சீற்றம் காரணமாக சமமான பகுதி நீரில் மூழ்கி மேலான பகுதி மட்டும் தீவாக காட்சி அளிப்பதாகவும் கூறப்படுவதோடு நிலப்பரப்பாக இருக்கும்போது சில பாம்புகள் இங்கு வந்திருக்கலாம் என்றும் இன்னும் சிலர் கடற்கரை கொள்ளையர்கள் கொள்ளையடித்த விலை மதிப்பற்ற பொருட்களை பதுக்கி வைத்திருக்க இத்தீவை பயன்படுத்தியதாகவும் அவ்வாறு பதுக்கி வைக்கும்போது பாதுகாப்பிற்காக சில பாம்புகளை விட்டு சென்றிருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. ஓகே வியூவர்ஸ், இதே போல் மாக்கல்லா தீவை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள். மேலும் பல ஆண்டுகளுக்கு முன் பிரேசில் நாட்டைச் சேர்ந்த சில பழங்குடியினர் மக்கள் குடியேற்றம் செய்ய முடிவு செய்து தீவின் சில பகுதியை தீ வைத்தனர். பட் எதிர்பாராத விதமாக அங்கிருந்த பாம்புகள் படையெடுத்து தாக்கத் தொடங்கியது. இந்த மோதலில் பல பேர் இறந்ததாக கூறப்படுகின்றது. இதனை அறிந்த அந்நாட்டு அரசாங்கம் இங்கு மனிதர்கள் வாழ தகுதியில்லை என கூறி தடை செய்தது. இத்தீவில் 1909ஆம் ஆண்டு எச்சரிக்கும் விதமாக கட்டிடம் ஒன்றை அமைத்து அதன் மேல் 20 ரெட் லைட்ஸ்களை உருவாக்கினர். மேலும் இதனை பாதுகாக்க ஒரு குடும்பத்தை வேலைக்கு வைத்ததாகவும், ஆரம்பத்தில் இது நன்றாக போனாலும் நாட்கள் செல்ல செல்ல அங்கிருக்கும் ஆபத்துக்களை அக்குடும்பம் உணர ஆரம்பித்தனர். ஆரம்பத்தில் இவர்கள் லைட் ஹவுஸ் உள்ளே பாதுகாப்பாக இருந்தாலும் ஒரு நாள் இரவு ஒரு ஜன்னலை மூட மறந்ததால் அது மூலம் படையெடுத்து வந்த பாம்பு கூட்டம் கணவன், மனைவி மற்றும் 2 குழந்தை என அக்குடும்பத்தையே கொன்று குவித்தது. இதை அறிந்த அந்நாட்டு கவர்மெண்ட் இங்கு பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் யாருமே போகக்கூடாது என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டனர். இங்கு காணப்படும் பாம்பினங்களில் அதிகமாக கோல்டன் லேண்ட்ஸ்கேப் வைப்பன் எனும் அரிய வகை பாம்பினம் என்றும் உலகில் அதிக விஷம் கொண்ட பாம்பினம் ஆகும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா இதோட 2 துளி விஷம் 5 மனிதர்களை கொல்லக்கூடிய விஷம் கொண்டது. அதோட பேருக்கு ஏற்ற மாதிரி இதன் உடல் பொன் மஞ்சள் நிறத்தில் காணப்படுகின்றன. இதன் காரணமாகத்தான் இப்பாம்பின் விஷமானது விலை மதிப்பற்றது. ஒரு சிலர் இந்த தீவின் ஓரமாக காணப்படும் பாம்பினை வேட்டையாடச் சென்று உயிரிழந்ததாகவும், இன்னும் சிலர் இதனை வேட்டையாடி பிளாக் மார்க்கெட்டில் விற்பதாகவும் கூறப்படுகின்றது. இத்தீவில் பாம்பை தவிர வேற எந்த உயிரினமும் இல்லாத காரணத்தினால் உணவு கிடைப்பது கூட மிக கடினமான ஒன்றாகத்தான் இருக்கு. இரை கிடைக்காத பட்சத்தில் ஒரு பாம்பு மற்ற பாம்பை உண்டுதான் வாழ்கின்றன. ஆராய்ச்சியாளர்கள் இத்தீவுக்கு செல்வதே ஒரு சவாலான விடயமாகத்தான் இருக்கு. அதோட இங்கு செல்ல அரசாங்கம் அனுமதி கொடுக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருக்காங்க. அரசாங்கத்திடம் அனுமதி கடிதம் பெற வேண்டும். அக்கடிதத்தில் உயிருக்கு எந்த விதத்திலும் அரசு பாதுகாப்பு கொடுக்காது என்றும், மேலும் சவாலா கடற்கரையில் ஒரு ஆம்புலன்ஸை நிறுத்த வேண்டும். கை கால்களில் பாம்பு கடி பாதுகாப்பு உபகரணம் அணிந்திருக்க வேண்டும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. வேற லெவல் என்று தோணுச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.